ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமது யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நாம் இன்றைக்கி நிறைய செயல்கள் செய்கிறோம், நிறைய முயற்சிகள் செய்கிறோம். எவ்வளவுதான் உழைத்தாலும் நம்மளுடைய சொந்த முயற்சி முழு ஈடுபாட்டோடு இருந்தால் மட்டும்தான் அதற்கான பலன் கிடைக்கும், அதற்கான வெற்றி கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு இருக்கவங்க நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், சாமியை போய் கும்பிட்டுட்டா நமக்கு எல்லாம் கிடைச்சிரும்னு நினைக்கிறோம். அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கடவுளை நினைச்சு வேண்டிக்கிட்டா எல்லா பொருளும் கிடைச்சிரும்னு நினைக்கிறோம், எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்னு நினைக்கிறோம். ஆனால் அது உண்மையா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இது ஒரு அருமையான திருக்குறள் ஒன்று இருக்கு. தெய்வத்தன் ஆகாதனும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். நீங்க ஒரு இதில் ஜெயிக்கணும், ஒரு செயல்ல இறங்கி சக்சஸா வழிகாட்டணும், நீ நினைச்சது நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வேண்டப்பட்ட கடவுளை நீங்க வேண்டுங்களே, அது கண்டிப்பா கிடைக்குமா? அது கிடைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், எந்த உழைப்புமே இல்லை. அந்த கடவுள், இந்த கடவுள், அப்படி கடவுள், எந்த கடவுளை வேணாலும் கும்பிடுங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்காது. அதுக்காக நான் கடவுள் இல்லைன்னு சொல்ல வரல. நம்மளோட சொந்த முயற்சி, சொந்த உழைப்பு, நம்மளுடைய ஈடுபாடு இல்லாம எதுவுமே சாத்தியம் இல்லை. நம்ம முயற்சி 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 விடாமுயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பா ஜெயிக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம தேவையில்லாம கடவுளை கும்பிடுறது அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்னங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் வெளிச்சம். கடவுளை கும்பிடத்தான் வேணும். ஆனா உழைப்பே இல்லாம கடவுளை கும்பிடுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால நீங்க ஜெயிக்கணும், நீங்க சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி, ஒரு எண்ணம் இருந்தா முழு ஈடுபாட்டோட அந்த செயலை செய்யுங்க. இப்போ ஒரு செயல் செய்யறோம், அந்த செயலை செய்யறதுக்கும் ஒரு ஆர்வத்தோட அந்த வேலையை செய்யறதுக்கும் ஒரு சொல்றதுக்காக அந்த வேலையை செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னா அது வேலை, அந்த வேலையை மட்டும்தான் நம்ம பார்ப்போம். வேலைக்கு போறோம் வர்றோம், போறோம் வர்றோம், இவங்க சொல்லிட்டாங்க அவங்க சொல்லிட்டாங்க, இந்த வேலையை முடிக்கிறோம், அவ்வளவுதான். அதுல வெற்றி கிடைக்குமானா வெற்றி கிடைக்காது. வேலை பார்த்தாச்சு, வேலைக்கான ஊதியம் கிடைக்கும். அதை தவிர்த்து நம்மளுடைய செயல்பாடுகள், நமது எண்ணங்கள், நமது ஈடுபாடு ஆர்வத்தோட இருந்துச்சு அப்படின்னா நீ எந்த செயலில் இறங்கினாலும் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே வெற்றியாக தான் கிடைக்கும். அதுவும் விடாமுயற்சியோடு உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் இருக்க வேண்டும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா சக்ஸஸாக வலம் வரலாம். அதை தவிர்த்து விட்டு எந்த உழைப்பும் போடாமல், எந்த முதலீடும் போடாமல், எந்த எண்ணங்களையும் அதிகமாக வச்சுக்காம கடவுளே கடவுளே கடவுளேனா கடவுள் நமக்கு எந்த வழியும் காட்ட மாட்டார். நம்ம முயற்சி பண்ணால் மட்டும்தான். முயற்சியோடு சேர்ந்து கடவுள் நம்பிக்கையும் இருந்தால் உங்களுடைய வெற்றியும் கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் வசப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.